ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருமணம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறைப்படி பண்ணுறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய தமிழ் முறையை நிலைநிறுத்தும்படி அந்த கால மன்னர் முடிசூட்டி ஆட்சி செய்த மாதிரி இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரு ராஜா ராணி எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள் வீடியோவை. இவங்க பேக்ட்ராப்பே பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் கல்வெட்டை நம்ம நேரில் பார்க்குற மாதிரியே அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. மாப்பிள்ளை வரதே ஒரு ராஜா அரண்மனைக்குள்ளே வர மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணையும் பல்லக்கில் அழகாக வச்சு தூக்கிட்டு வந்தாங்க. அதை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது மாதிரி பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் நிலைநிறுத்தி திருமணம் செய்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அவங்க வீட்டுக்கும் நம்ம எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு கண்டிப்பாக நம்ம Alagu chitram சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.
வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
உதயமாகும் புதிய வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்.